அகநானூறு பாடல். பாலை தலைவியின் வேனிற்காலப் பிரிவுத் துயர். திணை: பாலை. துறை: மகட்போக்கிய தாய் சொல்லியது. பாடியவர்: தாயங்கண்ணனார். பாடப்பட்டவர்: இல்லை. அகல் அரை மலர்ந்த அரும்பு முதிர் வேங்கை. ஒள் இலைத் தொடலை தைஇ மெல்ல. நல்வரை நாடன் தற்பாராட்டு. யாங்கு வல்லுநர்கொல் தானே தேம் பெய்து. மணி செய் மண்டைத் தீம்பால் ஏந்தி. ஈனா தாயர் மடுப்பவும் உண்ணாள். நிழற் கயத்தன் அணில் நகர் வரைப்பின். எம்முடைச் செல்வமும் உள்ளாள் பொய்ம் மருண்டு. பந்து புடைப்பன்ன பாணி பல் அழிச். சேல் பரி குதிரை. பல் வேல் எழினி கெடல் அருந் துப்பின் விடுதொழில் முடிமார். கணை எறி நடந்த கல்காய் கானத்து. வினை வல் அம்பின் விழு தொடை மறவர். தேம் பிழி நறுங் கள் மகிழின். முனை கடந்து. வீங்கு மென் சுரைய ஏற்றினம் தரூஉம் முகை தலை திறந்த வேனிற். வகை தலை மணந்த பல் அதர் செலவே. அகன்ற பாறையில் மலர்ந்த அரும்பு முற்றிய வேங்கை மரத்தின் ஒளி பொருந்திய இலைகளால் ஆன மாலை அணிந்து நல்ல மலை நாட்டைச் சேர்ந்த அவன் தன்னை புகழ்ந்து பேசுகிறான். தேன் சேர்த்து மணி போன்ற கிண்ணத்தில் இனிய பாலை ஏந்தி ஈனாத செவிலித் தாயர் கொடுத்தும் உண்ண மறுக்கிறாள். நிழல் நிறைந்த குளம் போன்ற நீண்ட மாளிகையின் எல்லையில் நம்முடைய செல்வத்தையும் நினைக்காமல் பொய்யான மயக்கத்தில் இருக்கிறாள். பந்து போல் அடிக்கும் அழகிய கைகளையுடைய பல சிறிய கால்களைக் கொண்ட குதிரைகள், பல வேல்களை உடைய எழினி நாட்டின் அழித்தற்கரிய வலிமையுடைய வீரர்கள், தொழில் முடித்து நெருப்பு நடந்த கல் காய்ந்த காட்டில் தொழிலில் வல்ல அம்புகளை உடைய மறவர்கள் தேன் கலந்த கள்ளை உண்டு களித்து போர்க்களத்தில் வெற்றி பெற்று பருத்த மெல்லிய சுரையால் ஆன பாத்திரத்தில் கள்ளை ஏந்தி வரும் முட்டுக்கள் திறந்த கோடை காலத்தில் பகைவர்கள் நிறைந்த பல வழிகளில் செல்வதை விரும்புகிறாளோ? வேங்கை மரத்தின் அழகையும் தலைவனின் வீரத்தையும் வருணிக்கும் பாடல் இது. தலைவனின் வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் குதிரைகளில் வந்து இறங்குகிறார்கள். தலைவன் போர்க்களத்தில் வெற்றி பெற்று தேன் கலந்த கள்ளுடன் திரும்புகிறான். தலைவியானவள் தன் செல்வத்தைக் கூட நினைக்காமல் போர்க்களத்தில் தலைவன் எப்படி இருப்பானோ என்று கவலை கொள்கிறாள். மேலும் விருந்தினரை உபசரிக்கும் மனநிலையில் இல்லாமல் வருத்தத்தில் இருக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.